சமீபத்தில் நடந்த கும்பமேளாவில் பாசி மணி ருத்ராட்ச மாலை விற்றவர் மோனலிசா. இந்தி பட தயாரிப்பாளர் மோனலிசா வீட்டுக்கு சென்று அவரை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். அந்த படம் 40 கோடி ரூபாய் செலவில் தயாராகிறது. இயக்குனரும் தயாரிப்பாளரும் நடிகருமான அமீர் போதை பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கி விசாரணை நடந்து வருகிறது. ரஜினி பட விநியோகஸ்தர் ஒருவர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வீட்டில் தூக்கில் தொங்கியிருக்கிறார். அவர் பெயர் KB Chowdhury. சில படங்கள் அவர் விநியோகித்த வரையில் சரியாக போகவில்லை, ஏகப்பட்ட நஷ்டம். தெருவுக்கு வந்து விட்டார் என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. நடிகை சமந்தா இப்போது தமிழிலும் தெலுங்கிலும் படம் இல்லை. எனக்கு வந்த நோய் எந்த நோய் என்று தெரியவில்லை, ஆனால் அந்த நோயிலிருந்து நான் முழுமையாக இன்னும் விடுபடவில்லை. நடிகர் கவின் செய்த அலப்பறை, படப்பிடிப்பில் பல லட்சம் நஷ்டம். இப்போது நயன்தாரா தன்னுடைய 2 மகன்களுடன் விளையாடுவதற்கே நேரம் போதவில்லை என்று அறிவித்திருக்கிறார். இந்த சூழலில் நயன்தாரா மீது 3 வழக்குகள் இருக்கின்றன. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங்வுட் சேனல் நேயர்களே, போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ரஜினி பட விநியோகஸ்தர் தற்கொலை. ஏற்கனவே இயக்குனரும் தயாரிப்பாளரும் நடிகருமான அமீர் போதை பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கி விசாரணை நடந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் ரஜினி பட விநியோகஸ்தர் ஒருவர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வந்த சூழ்நிலையில் வீட்டில் தூக்கில் தொங்கியிருக்கிறார். அவர் பெயர் KB Chowdhury. Rajinikanth நடித்து ரஞ்சித் எழுதி இயக்கிய காலா படத்தின் விநியோகஸ்தர் இவர்தான். அது மட்டுமல்ல, ஜெயம் ரவி நடித்த கணிதன் படத்தையும் விநியோகஸ்தர் இவர்தான். அது இல்லாமல் தெலுங்கில் பவன் கல்யாண், ராம் சரண் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்த பல படங்களை விநியோகம் செய்தவர் KB Chowdhury. ஹைதராபாத்தில் இவருக்கு நல்ல புகழும் சொத்துக்களும் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சில படங்கள் அவர் விநியோகித்த வரையில் சரியாக போகவில்லை, ஏகப்பட்ட நஷ்டம். தெருவுக்கு வந்து விட்டார் என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இதன் காரணமாக அவர் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக போதை பொருள் 82 கிலோ மதிப்புள்ள போதைப் பொருளை 92 பாக்கெட்டில் அவர் வாங்கிய போது கைது செய்யப்பட்டார். அந்த போதைப் பொருளை ஹைதராபாத்திலும் பெங்களூரிலும் சென்னையிலும் விற்பதற்கு அவர் திட்டமிட்டிருந்தார். இதன் காரணமாக அவர் மனவேதனைப்பட்டு பணமும் போச்சு பொருளும் போச்சு, ரோட்டில் நிற்கிறோமே என்ற காரணத்தினால் KB Chowdhury கோவாவில் ஒரு பார் நடத்தி வந்தார், கிளப். அந்த கிளப்பும் சரியாக போகாததால் சோற்றுக்கு வழியில்லாமல் திண்டாடினார். இதனால் நேற்று காலை கோவாவில் உள்ள அவருடைய வீட்டில் தூக்கில் தொங்கினார் KB Chowdhury. 2017ஆம் ஆண்டு போதை கடத்தல் வழக்கில் நடிகை ரகுல் பிரீத் சிங் இயக்குனர் பூரி ஜெகநாத் உள்ளிட்ட பல நடிகர் நடிகைகளை அமலாக்கத்துறையினர் கைது செய்து விசாரித்தது உங்களுக்கு தெரியும். சினிமா வட்டாரத்தில் போதை பழக்கம் அதிகமாவதால், அதிலும் குறிப்பாக வெளிநாட்டு போதை மருந்து விற்பனையாவதால் இப்போது பலரும் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நினைப்பிலே போதை கடத்தல் பொருளிலும் போதை கடத்தல் விற்பனையாகவும் செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை சமந்தா இப்போது தமிழிலும் தெலுங்கிலும் படம் இல்லை. அவர் ஒரே ஒரு தெலுங்கு படத்தில் மட்டும் நடித்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம் என்றால், அவர் படப்பிடிப்பிலே கலந்து கொள்கிற பொழுது, இதுதான் நான் கடைசி படம் என்று நடித்து கொண்டிருக்கிறேன், ஏனென்றால் என்னால் முடியவில்லை, எனக்கு வந்த நோய் எந்த நோய் என்று தெரியவில்லை, ஆனால் அந்த நோயிலிருந்து நான் முழுமையாக இன்னும் விடுபடவில்லை, எனவே நான் இப்போது படம் இல்லாமல் இருப்பது மட்டுமில்லாமல் வேதனையில் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட பட தயாரிப்பாளர் விநியோகஸ்தர்களும் சமந்தாவை ஒப்பந்தம் செய்வதற்கு மறுத்து வருகிறார்கள். இதனால் சமந்தாவுக்கு படம் இல்லை. எனவே சமந்தா திருமணமாகி செட்டில் ஆகிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். சமந்தா டேட்டிங் செய்து கொண்டிருக்கும் அந்த இயக்குனர் பெயர் ராஜ் நிதி மிஸ்ரா. ராஜ் நிதி மிஸ்ராவுடன் கைகோர்த்து வலம் வந்த வீடியோவை சமந்தா இப்போது போட்டிருக்கிறார். எனவே ராஜ் நிதி மிஸ்ராவை விரைவில் சமந்தா இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தெலுங்கு பத்திரிகைகள் பெருசு பெருசாக வெளியிட்டிருக்கின்றன. ஏற்கனவே சமந்தா நடிகர் நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து விவாகரத்தானவர் என்பது தெரிந்தது. அது மட்டுமல்ல, சமந்தா விவாகரத்து செய்த பிறகு நாக சைதன்யா தூலிபாலா என்ற நடிகையை திருமணம் செய்து கொண்டார். நடிகை பார்வதி நாயர் தொழிலதிபரை மணக்கிறார். நடிகை பார்வதி நாயர் பிரபல தொழிலதிபர் ஆஷ் ரீத் என்பவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். ஆஷ் ரீத் நடிகை பார்வதி நாயர் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது. வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் பார்வதி நாயர் தன்னுடைய வருங்கால கணவருடன். நடிகர் கவின் செய்த அலப்பறை, படப்பிடிப்பில் பல லட்சம் நஷ்டம். டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படத்தில் இப்போது நடிகர் கவின் கதாநாயகன் நடித்து வருகிறார். கவினுக்கு ஜோடியாக பிரீத்தி அஸ்ரானி நடித்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் படப்பிடிப்பில் நவீன் செய்யும் அலப்பறைகள் தாழ முடியவில்லை என்று படப்பிடிப்பு குழுவினர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு நீதிமன்ற காட்சியில் நடிப்பதற்கு 500 துணை நடிகர் நடிகைகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் படத்தின் இயக்குனர் RJ Balaji. ஆனால் 250 பேர் போதும் என்று சொல்லி தயாரிப்பாளர் அனுப்பியிருக்கிறார். மறுநாளும் 500 துணை நடிகர்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் RJ Balaji. அவர் அனுப்பவில்லை. இதன் காரணமாக படப்பிடிப்புக்கு வந்த RJ Balaji படப்பிடிப்பை ரத்து செய்ததாக அறிவித்துவிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டார். இதனால் தயாரிப்பாளருக்கு பல லட்சம் நஷ்டமாகிவிட்டது. 250 துணை நடிகைகளும் படப்பிடிப்பு இல்லாமல் திரும்பி போனார்கள். நயன்தாராவுக்கு இப்போது படம் இல்லை. நடிகை நயன்தாரா இப்போது 10 கோடி ரூபாய் ஒரு சம்பளம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் எந்த ஒரு தயாரிப்பாளரும் இயக்குனரும் நயன்தாராவை தங்களுடைய படங்களில் கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்யவில்லை. இதன் காரணமாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய சொந்த மொழியான மலையாளத்தில் ஒரே ஒரு படத்தில் கதாநாயகி நடித்து கொண்டிருக்கிறார் நயன்தாரா. இப்போது நயன்தாரா தன்னுடைய 2 மகன்களுடன் விளையாடுவதற்கே நேரம் போதவில்லை என்று அறிவித்திருக்கிறார். இந்த சூழலில் நயன்தாரா மீது 3 வழக்குகள் இருக்கின்றன. ஒன்று, தனுஷ் தொடர்ந்த வழக்கு. தன்னுடைய படத்தில் இடம்பெற்ற காட்சியை அவருடைய திருமண வீடியோவில் கேட்காமல் போட்டுவிட்டார் என்று 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்ட வழக்கு. அந்த நஷ்டஈடு கேட்ட வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் கேட்டதை ரத்து செய்துவிட்டது உயர்நீதிமன்றம். எனவே வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெறும். இந்த வழக்கில் கண்டிப்பாக நயன்தாராவுக்கு தண்டனை கிடைப்பது உறுதி. அதே போல் நயன்தாராவுடைய படத்தின் ப்ரமோஷனில், அதாவது விளம்பர படத்தின் ப்ரமோஷனில் மலையாளத்திலே வந்த ஒரு படத்தினுடைய இசை மெட்டை பயன்படுத்தியிருக்கிறார். அதுவும் பெர்மிஷன் இல்லாமல் பயன்படுத்திய காரணமாக அந்த இசையமைப்பாளர் நயன்தாரா மீது வழக்கு போட்டிருக்கிறார். அதே போல் சிவாஜி ஃபிலிம்ஸ் தயாரித்த சிவாஜி படத்திலே இடம்பெற்ற நயன்தாரா சம்பந்தப்பட்ட காட்சியையும் சிவாஜி புரொடக்ஷன் அனுமதி இல்லாமல் வாங்கி போட்டிருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் அந்த படத்தை வேறொரு நிறுவனம் வாங்கிவிட்டது. அந்த நிறுவனம் இப்போது எங்களுக்கு தான் அந்த காட்சிகள் அனைத்தும் சொந்தம், எனவே நயன்தாரா எங்களுக்கு நஷ்டஈடு தர வேண்டும் என்று வழக்கு போட்டிருக்கிறது. ஆகவே 3 வழக்குகளுக்கு ஆளாகி இருக்கிறார் நயன்தாரா. கும்பமேளாவில் பாசிமணி விற்ற ஒரு அழகி இந்தி பட நாயகி ஆனார். இதான் அடித்தா இப்படி அடிக்கணும், ஜாக்பாட். ஆண்டவன் நல்ல நேரம் கொடுத்தா கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை கொடுப்பான்னு பேர். சமீபத்தில் நடந்த கும்பமேளாவில் பாசி மணி ருத்ராட்ச மாலை விற்றவர் மோனலிசா. மிகவும் அழகாக கண்கள் பளிச்சென்றிருந்தவர். கும்பமேளாவில் அதிகமான பேர் பார்த்து ரசித்தது அந்த மோனாலிசாவின் அழகைத்தான். நம்ம ஊரில் குறவங்குறத்தி ட்ரெஸ் போட்டுப்பாங்க இல்லையா, அதே ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கொண்டு மோனாலிசா பாசிமணி விற்றார். ஆனால் அப்போதே கணக்கு போட தொடங்கி விட்டார்கள், நிச்சயமாக மோனாலிசாவுக்கு கதாநாயகி சான்ஸ் கிடைக்கும் என்று. அந்த அடிப்படையில் இந்தி பட தயாரிப்பாளர் மோனாலிசா வீட்டுக்கு சென்று அவரை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். அந்த படம் 40 கோடி ரூபாய் செலவில் தயாராகிறது. முக்கியமான விஷயம், அந்த படத்தின் படப்பிடிப்பு லண்டனில் நடக்கிறது. முதல் படம் கதாநாயகி, அதுவும் படப்பிடிப்பில் லண்டன். கொடுத்து வைத்தவர் மோனோலிசா. அந்த இந்தி படத்தை தயாரிப்பவர் இயக்குனர் சரோஜ் மிஸ்ரா. நேரில் இதுபோன்ற பரபரப்பான புத்தம்புதிய சினிமா துணுக்களை அறிந்து கொள்ள கிங்வுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.